Bigg Boss Season nine தமிழ்ல இருந்து நந்தினி அவர்கள் வெளியேற்றப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு பிக் பாஸ் ஆடியன்ஸ் எல்லாம் கேள்விகளை சமூக ஊடகங்கள்ல எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதற்கு பதில் கொடுக்கக்கூடிய வீடியோவாக இது இருக்கும். என்னப்பா வெளியேற்றப்பட்ட அப்படின்னு சொல்ற, என்னமோ பிக் பாஸே கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளின மாதிரி பேசுற, அந்த பொண்ணு தானே இந்த வீட்டுல இருக்க பிடிக்கல வெளில போறேன்னு சொல்லுச்சு, அதை எப்படி நீ இப்படி சொல்லலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோவை முழுசா பாத்தீங்கன்னா தான் வெளியேற்றப்பட்டாங்களா இல்ல அவங்களா வெளியேறினாங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். முதல்ல நந்தினி வந்து அவங்களுடைய அப்பாவையும் அம்மாவையும் இழந்து மிகப்பெரிய டிராமால இருக்கக்கூடிய ஒரு பெண். அதை வந்து அந்த கதை சொல்லும் டாஸ்க்ல அவங்களே தெளிவாக பதிவு பண்றாங்க. இப்படி டிராமடைஸ்டா இருக்கக்கூடிய பர்சனை நிறைய ஸ்கிரீனிங் ப்ராசஸை வச்சு பிக் பாஸ் மாதிரியான பிளாட்ஃபார்முக்குள்ள செலக்ட் பண்ணக்கூடிய மேக்கர்ஸுக்கு தெரியாதா, நந்தினி போன்ற நபர்களை உள்ள கொண்டு போய் விட்டோம் அப்படின்னா அது ரொம்ப சென்சிட்டிவ் கண்டென்ட்டா இருக்கும், அது வந்து மற்ற கண்டஸ்டன்ஸுக்கு ஆபத்து, அவங்கள உள்ள எப்படி விடுறது அப்படிங்கிற கேள்வி வந்து ஆடியன்ஸுக்கு மத்தியில எழுந்திருக்கு. அப்புறம் பிளான் பண்ணி தான் நந்தினி அவர்களை பிக் பாஸ் சீசன் நைன் தமிழுக்குள்ள இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இவங்க ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க, இவங்களை வச்சு ஏதாவது ஒரு கண்டென்ட் கிரியேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு இவங்க நினைச்ச மாதிரியே நந்தினியால மிகப்பெரிய கலேபரம் நேற்று இரவு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வெடிச்சது. எல்லாரையும் நாக்க புடுங்கிட்டு சாவற மாதிரியான கேள்விகளை நந்தினி அவர்கள் முன் வச்சாங்க. அதுல முக்கியமான கேள்வி, இங்க எதுவுமே ரியாலிட்டியா இல்ல, எல்லாருமே ஃபேக்கா இருக்காங்க அப்படின்னு. ஃபேக்கா மட்டும் இவனுங்க இல்ல, ஃபேக்கா இருக்கிறது பிரச்சனை இல்ல, ஆனா ஃபேக்கான கண்டென்ட்டை இவனுங்க கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறத தான் பிக் பாஸ் ஆடியன்ஸ் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா கமருதீன் மற்றும் ஆதிரை இவங்க ரெண்டு பேரும் வெளியில மகாநதி அப்படிங்கிற சீரியல்லையே நன்கு பழக்கப்பட்ட நபர்கள். இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒருத்தரை ஒருத்தர் தெரியாத மாதிரி எதிரணியில இருந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு கீரியும் பாம்பும் அப்படின்ற மாதிரி காட்டிக்கிறாங்க. அதுல தௌலத்தா பேசுறியா அப்படின்லாம் அவர் சொல்றத வந்து அது கெட்ட வார்த்தை அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்ணி, இதெல்லாம் கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணப்படுற விஷயம். இது வந்து இயல்பாக நடக்கிறது இல்லை. இது மாதிரி நிறைய ஃபேக்கான விஷயம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. இதுல ஒரு தரப்பு விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ், இன்னொரு தரப்பு சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இன்ஃபுளுயன்சர்ஸ். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏற்படக்கூடிய கிளாஷ் அப்படிங்கிறது இந்த பிக் பாஸ் சீசன் நைனை நகர்த்தி கொண்டு போய்கிட்டு இருக்கு. இப்ப மேக்கர்ஸ் எந்த அளவுக்கு திறமையாக செயல்படுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். நந்தினி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கன்ஃபெஷன் ரூமுக்கு அழைக்கப்படுறாங்க. அவங்க கிட்ட கேள்வி கேட்கப்படுது, நீங்க சொல்லுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கப்படுது. பிக் பாஸ், இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரியாலிட்டி இல்ல பிக் பாஸ், அதனால என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, பிக் பாஸ் வழக்கமா என்ன செய்வாரு இது மாதிரியான சுச்சுவேஷன் கிரியேட் ஆச்சுன்னா? ஆக்சுவலா பிக் பாஸ் வாய்ப்புன்றது எல்லாருக்கும் எளிதில் கிடைக்கிறது இல்ல. லட்சக்கணக்கான பேர் வெளியில வந்து தவமாக தவம் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை நீங்க உதாசீனப்படுத்திட்டு இப்படி பாதியிலேயே போறேன்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? நீங்க போங்க, உங்களால முடியும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து பல பேரை சீசன் செவன்ல அர்ச்சனாவை, சீசன் எயிட்ல வந்து சௌந்தர்யா நிறைய தடவை அழுதுருக்கிறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இது ஒரு மிகப்பெரிய லிஸ்ட். ஒவ்வொரு சீசன்லயும் யாராவது அழுவாங்க, டிப்ரெஸ்டா இருப்பாங்க. அவங்கள வந்து மோட்டிவேட் பண்றது, கன்சோல் பண்றது, இதெல்லாம் பிக் பாஸ் உடைய வேலையாக இருக்கும். ஆனா நந்தினி விஷயத்துல, அம்மா தாயே இதைத்தான் நீ சொல்லுவேன்னு நாங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தோம், கதவு திறக்கும், தயவு செஞ்சு அந்த லெஃப்ட் சைட்ல இருக்கிற டோர் வழியா வெளியில போயிடு அப்படின்னு சொல்றாங்கன்னா, நந்தினி அவர்கள் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிறதுல பிக் பாஸ் டீம் தெளிவாக இருந்திருக்கிறாங்க. ஏன்னா நந்தினி உள்ள நடக்கக்கூடிய ஃபேக் டிராமாஸை எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, இது பிக் பாஸ் டீமுக்கு நல்லதில்ல அப்படிங்கிறத உணர்ந்து கொண்ட பிக் பாஸ் டீம், சரி இதுதான் சான்ஸ், நந்தினியை வெளியில அனுப்பிடுவோம் அப்படின்னு அனுப்பிட்டாங்க. ஏன்பா நீங்க ஒரு கண்டஸ்டன்ட்டை செலக்ட் பண்றீங்க, செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ப்ரொசீஜர்ஸ், ஏகப்பட்ட ஸ்கிரீனிங் ப்ராசஸ், நல்ல சைக்கலாஜிக்கலாக இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அனலைஸ் பண்ணுவாங்க ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டும். இவங்க கரெக்டா இருப்பாங்களா, பிசிக்கலி they are குட்டா, மென்டலி they are குட்டா அப்படிங்கிறத ப்ராப்பரா செக் பண்ணி அனுப்புவாங்க. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஹண்ட்ரட் பிளஸ் டேஸ். அந்த ஹண்ட்ரட் பிளஸ் டேஸும் உள்ள சர்வை பண்ணணும்னா நல்ல ஸ்டேபிளான மைண்ட் செட்ல இருக்கணும். நந்தினி அவர்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியுது she is unstable, she is very sensitive அப்படின்னு. அந்த சென்சிட்டிவான விஷயத்தை வச்சு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நிறைய பேர் கேவலமான கண்டென்ட் பண்ணானுங்க. அதுல முக்கியமான நபர் யாருன்னு கேட்டா விஜே பார்வதி. நந்தினி அவர்கள் வெளியேற போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு சிம்பத்தியா எடுத்து நம்ம வந்து ஒரு கேமை பிளே பண்ணலாம். ஒருத்தங்க வெளியேற போறாங்க, she is in trouble, she needs help. அந்த பொண்ணு கூட உக்காந்துக்கிட்டு நீ ஃபுட்டேஜ் எடுத்துக்கிட்டு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிக்கிட்டு, ஏய் என்னடி நம்ம ரெண்டு பேரும் என் வீட்டுக்கு வாடி, உன்கிட்டயும் நாய் இருக்கு என்கிட்டயும் நாய் இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் வைப் பண்ணலாண்டி, என்ன வைப்பு வித்து பாருவா பாரோ, மொகரைய பாரு, எதை எதை வச்சு கண்டென்ட் பண்ணணுங்கிற விவஸ்தை வேண்டாம். அப்போ இதைத்தான் அந்த பொண்ணு வந்து ஃபேக்கு, ஒட்டு மொத்தமா உள்ள இருக்கிறவங்களாம் ஃபேக்கா இருக்கான், எனக்கு ரியாலிட்டி தான் வேணும். டேய், நீங்க ஷோவை ஆரம்பிக்கும் போது சீசன் ஒன்ல என்னடா சொல்லி விளம்பரம் பண்ணீங்க? பிக் பாஸ்ன்றது நீ நீயா இருக்கணும், அதுதான் இந்த ஷோவுடைய பேட்டர்ன்னு சொன்னீங்களா இல்லையாடா? ஆனா இப்ப அப்படியாடா நடத்திக்கிட்டு இருக்கீங்க? வர்றவன் போறவன் பூரா கண்டென்ட்டுக்காக சண்டை போடுறான். ஒரு சண்டைங்கிறது யதார்த்தமா கிரியேட் ஆகணும்டா. அதே மாதிரி ஒரு லவ்ன்றது யதார்த்தமா கிரியேட் ஆகணும்டா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து லவ் கண்டென்ட் பண்ணுவோமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போடுவோமா, இதையாடா மக்கள் பார்க்கணும்னு நினைக்கிறான். எதுவுமே இயல்பா கிரியேட் ஆகும் போதாண்டா அது வேல்யூபிளா இருக்கும். இப்போ இந்த கன்றாவியை இவனுங்க ஃபேக்கா எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆடியன்ஸும் ஃபேக்கா மாறிடுவான். ஏ சே சும்மா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, வேற வேலை பொழப்பு இல்ல அப்படின்ட்டு போயிடுவான்டா. They will lose interest in the show. சீப்படுத்து ஒளிய வச்சுக்கிட்டா கல்யாணம் நின்று போயிடும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி நந்தினி பேசுனதை கட் பண்ணிட்டா, மியூட் பண்ணிட்டா, நந்தினி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது வந்து வெளியில மக்களுக்கு தெரியாம போயிடுமா? நந்தினி வந்து வெளியில வந்துட்டு அவங்க வாயை மூடிட்டு சும்மா இருந்துட போறாங்களா? எவ்வளவோ யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, அங்க போய் பேட்டி கொடுக்க தான் போறாங்க. அவங்களுக்குன்னு எக்ஸ் பிளாட்ஃபார்மு இதெல்லாம் இருக்கு, அங்க வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு அந்த இரண்டு நிமிடம் அப்படின்னு சொல்லி என்ன நடந்துச்சுன்றதை போட தான் போறாங்க. டேய், ஆதிரை வந்து மேக்கர்ஸுக்கு எகெயின்ஸ்டா பேசக்கூடிய கருத்துக்களை தைரியமாக ஒளிபரப்பு செய்யக்கூடிய நீங்க ஏன் நந்தினி பேசுனதை மியூட் பண்றீங்க? ஏன் கட் பண்றீங்க? அப்படி என்ன அவங்க பேசுனாங்க? அப்போ உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு விஷயத்த அவங்க அம்பலப்படுத்தியிருக்காங்க. இவங்க கிட்ட நீங்க சொல்லி அனுப்பிச்சிருக்கிறீங்க, ஃபேக்கா கண்டென்ட் கொடுங்க, கண்டென்ட் கொடுக்கக்கூடியது கம்பல்சரி, இந்த ரியலிஸ்டிக்கா இருக்கிற வேலையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறானுங்க. அதுல இவங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதனாலதான் வெளியில போகும்போது பிக் பாஸ் கிட்ட தெளிவா சொல்லிட்டு போறாங்க, இங்க ரியாலிட்டி இல்ல பிக் பாஸ், அதனால நான் போறேன். ரியாலிட்டி இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே பிக் பாஸ். நீ நீயா இரு, அவன் எப்படியோ இருந்துட்டு போறான். குற்றம் உள்ள நெஞ்சு தானே குறுகுறுக்கும் பிக் பாஸ். அப்ப நீங்க தான் பித்தலாட்டம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர் ஷாட்டா நம்மளால சொல்ல முடியும். நந்தினி அவர்கள் அவர்களாக வெளியேறல, இவனுங்க வெளியேற்றி இருக்கிறானுங்க. அப்போ இவனுங்க தான் டோட்டலா எக்ஸ்போஸ் ஆகி இந்த இடத்துல நிக்கிறானுங்க. நந்தினி அவர்கள் வெளியில வந்து வாய் திறந்தால் இந்த சீசன் ஆஃப் பிக் பாஸ்ல என்னென்ன பித்தலாட்டங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறது மக்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். ஆனா ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் நம்ம நந்தினியுடைய கருத்துல இருந்து முரண்படுறோம். என்னம்மா போற போக்குல கலையரசன் டைட்டில் வின்னர் ஆவான்னு சொல்லிட்டு போறியம்மா, இதெல்லாம் எந்த விதத்துலமா நியாயம்? ஆனா நந்தினியுடைய வெளியேற்றத்தினால ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. இந்த வாரம் விழுக வேண்டிய விக்கெட்டு எஸ்கேப். கலையரசன் இந்த தடவை போக வேண்டியது முதல் வாரமே, நந்தினி போயிட்டாங்கன்றதுனால எவிக்ஷன் இல்லைன்னு சொல்லிடுவானுங்க. அந்த அகோரி டுபாகூர் டுபாகூர் சாமியாரு தொடர்ந்து நீடிக்க போறான். இன்னும் அவனை அதிகபட்சமான நாட்கள் பார்க்க வேண்டியது நம்மளுடைய தலையெழுத்தாக இருக்கு. ஏன்பா கலையரசன் மேல உனக்கு வன்மம்? ரிவ்யூவர்ஸ் எல்லாம் நாய்ங்க அப்படின்னு பேசியிருக்கிறான்ல, அப்புறம் வன்மம் இல்லாம எப்படி இருக்கும்? சரி, எனக்கு வன்மம் இருக்கிறது இருக்கட்டும், உங்ககிட்ட லைக்கு சப்ஸ்கிரிப்ஷன் இதெல்லாம் இருக்கான்னு பாருங்க, இருந்தா பண்ணுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் கண்டென்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you in the next video. Bye bye.